தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
முகலாயர்களுடைய வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் ஆட்சி செய்ததனுடைய பரப்பளவு, பூமி பரப்பளவு எவ்வளவு அப்படிங்கிறத வரைபடமாக காட்டுறோம். இதில் இப்போ இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், அப்புறம் வங்களா வங்காளதேசம், பங்களாதேஷ் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாமே ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்தது தான் முகலாயர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியா, இந்துஸ்தான் அல்லது ஏதாவது ஒரு பேரில். இப்போது முகலாய ஆட்சி குறித்த விமர்சனங்கள் பல இருக்குது. முகலாய பேரரசர்களில் மிக முக்கியமானவர்கள் யார் அப்படிங்கிறதுல ஒரு ஐந்து ஆறு நபர்களை நாம் தெரிஞ்சுக்கிறணும். இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக பாபருடைய ஃபோட்டோ இருக்குது. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, பாபர் யாருக்காவது தெரியுமாத்தா? கை தூக்கிருங்க, இப்போ சொல்லுங்க. பாபர் அமைதியாயிட்டான். பாபர் பற்றி யாருக்காவது தெரியுமா?
சொல்றவங்க கேட்கலாம், மைக் கொடுக்குறேன், பிரைஸ் கிடைக்கும்.
கேள்வி கேட்டால் தான் அமைதியாக இருக்காங்க, பரவாயில்ல. அப்போ எப்பெல்லாம் பேசுகிறீங்களோ அப்பெல்லாம் ஒவ்வொரு கேள்வி கேட்டுற வேண்டியதுதான். சரி, முகலாய பேரரசர்களில் முதன் முதலாக ஆட்சி செய்தவர், அவர் பெயர் பாபர். அங்கே ஃபோட்டோ, அடுத்து தெளிவான ஃபோட்டோக்கள் வரிசையாக வரும். அதில் நீங்கள் ஆறு பேரரசர்கள் தான் முக்கியமானவர்கள். இவர் தான் பாபர். இப்போ நாம் இதில் காட்டக்கூடிய ஃபோட்டோக்கள் எல்லாமே ஒரிஜினலாக அவங்க இப்படி தான் இருந்தாங்க அப்படின்ட்டு உறுதியாக சொல்ல முடியாது, அதுக்கான தரவுகள் கிடையாது. அந்த காலத்தில் அவர் வாழ்ந்தாருங்கிறத கவனித்து அவருடைய வரலாறுகளை வச்சு பின்னாடி உள்ளவங்க வரைஞ்சது. அதனால் இதுதான் அவங்களுடைய முழுமையான கரெக்டான ஃபோட்டோ அப்படின்ட்டு கிடையாது. நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக, தெரிஞ்சுக்கிறதுக்காக இதை நம்ம பார்த்துக்கலாம். இவர் பாபர். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் இந்தியா முழுவதும் ஆட்சியை விரிந்துபட்ட இந்தியாவை ஆட்சி செய்தவர். இவங்களுக்கு பின்னாடி ஆட்சி செய்தவர் இவருடைய மகன் ஹுமாயூன் அப்படின்னு அவருடைய பெயர். இவங்களுக்கு பின்னாடி ஆட்சி செய்தது ஹுமாயூனுடைய மகன் அக்பர். நான் வரிசையாக பேரை சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த ஆறு பேரையும் பின்னாடி வரிசையாக சொல்றவங்களுக்கு ஒரு பிரைஸ் உண்டு, அதை முன்னாடியே சொல்லிடுறேன். முதலாவது பாபர், இரண்டாவது ஹுமாயூன், மூன்றாவது அக்பர். அக்பருடைய வரலாறு நம்முடைய புத்தகங்கள்ல நிறைய இருக்கும். தி கிரேட் அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் மேல விமர்சனங்களும் உண்டு, நல்ல ஆட்சி செஞ்சாருங்கிறது உண்டு. இப்போ அதுக்கு அடுத்து அக்பருக்கு பின்னாடி அவருடைய மகனார், இவர் பேர் ஜஹாங்கீர்.
அதுக்கு பின்னாடி இவருடைய மகனார் ஷாஜஹான் ஆட்சி செய்தார். இவருக்கு பின்னாடி இவருடைய மகனார் அவுரங்கசீப் ஆட்சி செய்தார். இப்போ ஒரு ஒரு கேள்வி, ஷாஜஹான் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஷாஜஹானை பற்றி எனக்கு சில தகவல்கள் தெரியும் அப்படின்னு சொல்கிற மாணவர்கள் கையை தூக்கலாம். இரண்டு நிமிடத்திற்கு நீங்கள் அவரை பற்றிய தகவல்கள் ஏதாவது சொன்னால் உங்களுக்கு ஒரு பரிசு அங்கே காத்திருக்கிறது. யார் சொல்றா? அதுக்கு மேற்குங்க சொல்லுமா.
ஷாஜஹான் வந்து தாஜ்மஹாலை கட்டினவங்க. ஷாஜஹான் வந்து தாஜ்மஹாலை கட்டினவங்க.
வேற தகவல்? சலாவுதீன். Time over, time up. அடுத்த ஆள்
ஷாஜஹான் தா தாஜ்மஹாலை கட்டினார். அவர் அவரின் மனைவி மும்தாஜ் அவங்களை அடக்கம் செய்தார் அங்கே. அது டெல்லியில் உள்ளது. அது உலகில் மிகவும்
சத்தமா இப்படி வைங்க மைக்கு.
அவர் அவர் க கட்டினதுனா உல உலகில் இப்போ ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
வேற யார் பேசுறீங்க? ஷாஜஹான்,
ஷாஜஹான் அவர்களை பற்றி தகவல் தெரிந்தவர்கள் சொல்லலாம்.
மன்னர் ஷாஜஹானை பத்தி
கடைசி நபர், அடுத்தடுத்து போக வேண்டியது இருக்கு.
ஷாஜஹான் வந்து தேர்டு மொகல் எம்பரர். அவங்க வந்து டெல்லி டெல்லியில் வந்து ஆக்ராவும்
முன்னாடி அப்படியே பேசிட்டு
டெல் டெல்லியில் வந்து ஆக்ராவும் தாஜ்மஹால் கட்டியிருந்தாங்க.
வேற ஏற்கனவே அந்த ரெண்டு தகவல் வந்துருச்சு, அவ்வளோதான். ஓகே, வாங்கிருங்க. சரியான தகவல்கள் சொன்னாலும் ரெண்டு நிமிஷத்துக்கு போதுமான தகவல்கள் சொல்லவில்லை என்பதால் இந்த கேள்வியை கடந்து போகிறோம். இப்போ யாரும் இங்கே பரிசு வாங்கலை. சரி, ஷாஜஹான் தாஜ்மஹாலை கட்டினார். ஆக்ராவிலே தன்னுடைய மனைவிக்கான கல்லறை மும்தாஸ் அவர்களுக்காக கட்டினார். இப்போ வரைக்கும் உலக அதிசயமாக அது இருக்குது. ஓகே, இப்போ ஆறு பேரரசர்களுடைய பெயர் சொன்னோம். ஆறு பேரரசர்களுடைய பெயரையும் வரிசையா என்னால் சொல்ல முடியும்னு சொல்றவங்க கை தூக்குங்க.
மேலே நிறைய பேர் மைக் கேட்குறாங்க மாணவிகள். அது மேலே கூட ஒரு மைக்கு கொடுத்து விடலாம்.
Babur, Humayun, Akbar, Shahjahan, Jahangir, something Jahangir, Aurangzeb.
ஆறு பேர் சொன்னாரு, ஆனா ஒரு பேரை உல்டா பண்ணிட்டாரு. ஜஹாங்கீருக்கு பிறகுதான் ஷாஜஹான், ஷாஜஹானுக்கு பிறகு ஜஹாங்கீர் சொன்னாரு. இவருக்கு பிரைஸ் உண்டாங்கிறத சலாவுதீன் தான் சொல்லணும். ஓகே, மேலே மேலே மைக் கொடுங்க டக்குன்னு. உன்னுடைய பேர் என்னத்தா? கண்ணு பேர் என்ன?
ஜ ஜல்வத்.
அதே சொல்லு மைக்கில்.
ஜல்வத்.
ஜல்வத் அவர்களுக்கு ஒரு பரிசு கிடைத்திருக்கிறது.
ஆசாத் நகர்.
அல்லாஹ் அவருடைய கல்வி ஞானத்தை பறக்கச் செய்வானாக.
ஒரு கேள்விக்கு ஒருத்தருக்கு தான் பதில், பதிலுக்கான பிரைஸ்க்கான வாய்ப்பு. அடுத்தடுத்த கேள்வி கேட்குறப்ப யார் முன் வந்து சரியான பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு உடனடியான பிரைஸ்.
மேலே மைக் கொடுக்குறீங்களா? அடுத்த கேள்விக்கு அடுத்த கேள்விக்கு மேலே மைக் கொடுத்து அனுப்பப்படும்.
அடுத்த கேள்வி
சரி, ஆறு பேர் முகலாய பேரரசர்கள் சொன்னோம் இல்லையா? முகலாய பேரரசர்கள் செஞ்ச சாதனைகள் ஏராளம். நிறைய மக்களுக்கு தேவையான ஆட்சியை செய்தார்கள். சில பல அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சில ஒழுக்கக்கேடுகள் இருந்தது என்றாலும் அது உறுதியான சொல்லப்படாத தகவல்களாகவும் இருக்கின்றன. இப்போ அவர்கள் செஞ்ச சாதனைகள்ல மிக முக்கியமானது, உலகமே இந்தியாவை திரும்பி பார்த்ததுன்னு சொன்னா இந்த கட்டிடத்துறை, ஆர்கிடெக்சரில் அவங்க செஞ்ச ரெக்கார்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க கட்டின பில்டிங்ஸ்லாம் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
கீழே இந்த சைடில் வா.
இது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு சில பில்டிங்ஸை பற்றி மட்டும் நம்ம சொல்கிறோம், கேள்வி இதிலிருந்து தான் பின்னாடி வரும். முதலாவது ஜமா மஸ்ஜித் இன் டெல்லி, டெல்லியில் இருக்கக்கூடிய ஜுமா மஸ்ஜித். இதுக்கு போனவங்க நிறைய பேர் இருக்கலாம். ஃபோட்டோவை நல்லா பார்த்துக்கங்க. கேள்வி நம்ம கேட்கும் பொழுது இந்த ஃபோட்டோவை காட்டி கூட இதனுடைய பெயரை கேட்க வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது தாஜ்மஹால் இன் ஆக்ரா, யூனிவர்சலி ஆ ஓகே. மூணாவது ரெட் ஃபோர்ட் இன் டெல்லி. தாஜ்மஹாலை பற்றி அதிகம் சொல்ல தேவையில்லைங்கிறதுனால கடந்தாச்சு. மூணாவது செங்கோட்டை. இப்போ ஒரு கேள்வி, இந்த செங்கோட்டை எதற்காக வேண்டி இப்போது உபயோகப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னு கேள்விக்கு பதில் சொல்லலாம். செங்கோட்டை எதற்காக வேண்டி இப்பொழுது உபயோகப்பட்டு கொண்டிருக்கிறது?
மன்றம் அன்னக்கூடம்.
Very good. ஆனா பத்தலையே,
சட்டமன்ற பேரவை புதுடெல்லியில் அமைந்துள்ளது.
சொல்லு, ரெண்டு நிமிஷம் சொல்லு.
இந்திய ஆவண காப்பகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. தேசிய பஸ்.
வேற யாரும் பேசுறீங்களாம்மா?
முயற்சி செய்தவர்களுக்கும் பதில் சொன்னவர்களுக்கும் அல்லாஹ் கிருபை செய்வானாக. அடுத்த முறை பரிசு வெல்லக்கூடிய வாய்ப்பை கொடுப்பானாக. இப்போ அடுத்து மூணாவது செங்கோட்டை முடிஞ்சா, நாலாவது பரிமஹால் இன் ஸ்ரீநகர். இதெல்லாம் வந்து பில்டிங் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்கள் பார்க்கறதுக்காக. ஐந்தாவது ஆக்ராவில் இருக்கக்கூடிய இன்னொரு கோட்டை. ஆறாவது ஹுமாயூன் ஸ்டாம்ப், ஹுமாயூனுடைய கல்லறை இருக்கக்கூடிய இடம். ஏழாவது ஃபத்தேபூர் சிக்ரி இன் ஆக்ரா. எட்டாவது அலகாபாத்தில் இருக்கக்கூடிய கோட்டை. ஒன்பதாவது கடைசி பத்தாவது அக்பருடைய கல்லறை ஆக்ராவில் இருக்கக்கூடியது. இப்போ இது சுருக்கமாக சொல்லியிருக்கிறோம், நேரம் குறைவாக இருக்கிறதுனால. இதை சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம்னா, முகலாய பேரரசர்களுடைய இந்த கட்டிடக்கலை இந்தியர்களுடைய கட்டிடக்கலையோடு இணைந்து பார்சிய கட்டிடக்கலையும் இணைத்து அவர்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய கட்டடங்களை கட்டினார்கள். இன்றைக்கு வரைக்கும் இதுவெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடிய கட்டிடங்கள். சரியா? இது முகலாய பேரரசர்கள் செய்த சாதனைகளில் ஒரே ஒரு பகுதியை மட்டும் சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே இருக்குது எனக்கு. சுருக்கமாக நான் சொல்ல ஆசைப்படுறேன். சிராஜுத் தௌலா, இந்திய சுதந்திரத்தை பற்றி நம்ம பேசுறதுனால சிராஜு தௌலாவையும் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களையும் திப்பு சுல்தான் அவர்களையும் பேசாமல் இந்த வரலாறுகள் நிச்சயமாக நிறைவு பெறவே செய்யாது. அதனால சிராஜு தௌலாங்கிறவர் யார் அப்படின்னா, முதன் முதலாக இந்திய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் என்று இவரை நாம் சொல்லலாம். இவரை பற்றி சில தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறணும்.
என்று போற்றப்பட்ட இந்த இந்திய நாட்டில் தன் ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும் என்று ஆங்கிலேயர்கள் பார்த்த பார்வை கிழக்கிந்திய கம்பெனிகளாக இந்த நாட்டிற்கு அவர்கள் வருகை தந்த நேரம் ஒன்னு பனிரெண்டு ஆயிரத்தி அறுநூறு.
ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி அறுநூறு அப்படிங்கிற தேதியில தான் கிழக்கிந்திய கம்பெனிகளுடைய வருகை இந்தியாவிற்குள் வருது. இந்த வீடியோ முழுசாக போடலாம்னு நினச்சோம், இப்போ டைம் இல்லை, நானே தகவல் சொல்லிடுறேன். அவங்க வந்ததுக்கு பிறகு செஞ்ச முதல் வேலை என்ன அப்படின்னா, இந்தியாவின் வளங்களை பார்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. வியாபாரம் பண்ண வந்தவங்களுக்கு இந்த நாட்டை பிடிச்சிட்டா என்ன அப்படின்னு தோணுது. ஏற்கனவே அவங்க ஆப்பிரிக்காவை பிடிச்சிட்டு தான் இங்கே வர்றாங்க. அந்த நேரத்தில் அவங்க போட்ட ஒரு மாஸ்டர் பிளான் என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய கப்பல் துறைமுகங்களை எல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா இந்தியாவை நம்ம வெல்ல முடியும்னு நினைச்சான். அதுக்காக அவங்க பிளான் பண்ணது என்னன்னா, குஜராத் துறைமுகம். இன்னைக்கு கூட இந்த முந்த்ரா துறைமுகம், அக்கோ துறைமுகம்லாம் இருக்குது. அன்றைக்கு குஜராத்தின் பெரிய துறைமுகம் ஒன்று, ரெண்டாவது வலது பக்கம் கல்கத்தா துறைமுகம், அப்புறம் கீழே தமிழ்நாட்டில் வந்தாங்கன்னா மெட்ராஸ் துறைமுகம்.
இந்திய மேப் உங்களுக்கெல்லாம் தெரியும். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்தியாவின் அடிப்பகுதியில் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய கடலுக்கு பெயர் என்ன? மேல மைக்கு வாங்கி சொல்லுங்கம்மா.
Arabic Ocean.
இந்தியாவிற்கு கீழ் பகுதியில் இலங்கையை ஒட்டி இருக்கக்கூடிய நான் ஒரு குழு எக்ஸ்ட்ரா சொல்லி இருக்கிறேன்.
Indian Ocean.
இந்திய பெருங்கடல் என்ன சொன்னீங்க இங்கிலீஷ்ல? அதை பத்தி ஒரு ஒரு நிமிஷம். இப்போ கை தூக்கினவெல்லாம் இறக்கிடுவான். இந்திய பெருங்கடலை பற்றி இரண்டு நிமிடம். யாரும் இல்லையா? யாரும் இல்லையா?
உ- உலகத்தில் அஹ், மூன்றாவது பெரிய கடலா ஆ- ஆகியது. இதன் பெயர் இந்தியன் ஓஷன். இந்திய இந்தியாவில் பெரிய கடற்கரை. இலங்கையில் அஹ், இலங்கையில் உள்ள அஹ், இலங்கையும் இந்தியாவும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அஹ், இது.
சரி, அடுத்து நான் வருவோம். சரியான பதில் தேவைப்படுற அளவு கிடைக்கல. அடுத்து வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய அரபிக்கடல், அதை பிடிக்கிறதுக்காக குஜராத். இடது பக்கம் இருக்கக்கூடிய பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா, வங்க கடலை பிடிப்பதற்காக வங்காளத்தில் இருந்த துறைமுகம். அப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகம், மூன்றையும் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சதுக்கு பிறகுதான் இவங்க ஆபத்தானவங்கன்னு தெரியுது. அப்போது இருந்த சிறு குறுநில மன்னர்கள் எல்லாம் இவங்களை எதிர்க்கணும்னு முடிவு பண்றாங்க. முதன் முதலாக இவர்களை எதிர்த்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தவர் தான் சிராஜு தௌலா. வங்கத்து சிங்கம் என்று அழைக்கப்பட்ட இவர் கடைசியில் நடந்த ஒரு போர்ல இறந்து போறாங்க. இவங்க இறந்ததற்கு பிறகுதான் பெரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் இந்த ஆங்கிலேயர்கள் ரொம்ப ஆபத்தானவர்கள், இவங்களை எதிர்த்தே ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இதற்கு பிறகுள்ள வரலாறுகளை நிறைய பேர் சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல வங்கச்சிங்கம் சிராஜு தௌலா ஷஹீத் ஆகிறார். அவருடைய ரத்தத்தின் மீதுதான் இந்திய வரலாற்றின் சுதந்திர சுதந்திர வேட்கை துவங்குகிறது. இன்னும் நிறைய தகவல்கள் சொல்ல நினைச்சோம். இறுதியா திப்பு சுல்தானை பற்றி மட்டும் ஒரே ஒரு தகவல் சொல்லாம விடக்கூடாதுங்கிறதுக்காக திப்பு சுல்தானை பற்றி நிறைய நேரம் பேசலாம். நிறைய செய்திருக்கிறார். திப்பு சுல்தானுடைய ஆட்சி காலம் என்பது இந்திய மக்களுக்கு பொற்காலமாக இருந்தது. பல நாடுகளுக்கு பல ஊர்களுக்கு சென்றார். மத நல்லிணக்கத்தால் மக்களின் மனங்களை வென்றார். சேலத்தில் இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித், ஆத்தூரில் இருக்கக்கூடிய ஜாமியா மஸ்ஜித், நாமக்கல்ல இருக்கக்கூடிய கோட்டை திப்பு சுல்தான் மஸ்ஜித், ஓமலூரில் இருக்கக்கூடிய ஜும்மா மஸ்ஜித், இந்த இடங்களுக்கெல்லாம் அவர் வந்து சென்றதாகவும் அவர் இடங்களை கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் நிறைந்து காணப்படுகின்றன. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் என்னென்ன பேர் சொன்னோமோ அந்த பேரெல்லாம் நீங்கள் அதிகமான தகவல்களை திரட்டி படிக்க வேண்டும். அந்த ஆர்வத்தை தூண்டணுங்கிறதுக்காக தான் இங்கே தலைப்புகள் கொடுக்கப்பட்டன. இன்னொரு கேள்வி கேட்கவா, முடிச்சிடவா? ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான கேள்வி. ரெண்டு நிமிஷம் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அதனால இப்ப நான் பேசினதுல இருந்து அந்த கிழக்கிந்திய கம்பெனிகளுடைய வருகை இந்தியாவில் எப்போது ஆரம்பித்தது அப்படின்னு ஒரு டேட்டு அசர்த்து சொன்னாங்க பயான்ல, சரியா? அந்த டேட்ல ஆரம்பிச்சு அதுக்கு பின்னாடி அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கங்கிறத ஒரு ஒன்றரை ரெண்டு நிமிஷத்துக்குள்ள சொன்னீங்கன்னா ஒரு பரிசு கொடுத்துடலாம். இத்தோடு என் உரை நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக நான் தலைவர் தலைவர் அவர்களிடத்திலே நான் மைக்கை கொடுத்தேன்.
அவ ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் இல்ல, ஸ்டூடெண்ட் தான் கேட்குறேன். ஸ்டூடெண்ட் தான். பெரியவங்க எல்லாம் குட்டி பிள்ளைங்களுக்கு இருந்தாங்க. அப்படியா? அதனால உஸ்தாத் சொன்னாங்க. அதுல இருக்க பேர் டக்குன்னு பேசுங்க.
சரி, யாரும் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலக் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து வந்தது வந்து ஆரம்பிச்சு அவங்களுடைய கம்பெனி ஆரம்பிச்சது வந்து ஒன்று ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி அறுநூறு.
ஸ்பீக்கருக்கு பக்கத்துல மைக் வைக்காதீங்க, தள்ளி நில்லுங்க. எந்த மதரசா மாணவி அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி தெளிவா கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
ஆசாத் நகர் ப பள்ளிவாசலுடைய மாணவி.
சொல்லுங்க,
அம்மாபாளையம் பள்ளிவாசல்.
தகவல் பதில் சொல்லுங்க.
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இந்தியாக்குள்ளே வந்து நேரம் வந்து ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி அறநூறு. அவங்க வந்து இங்கே தொழில் செய்யறதுக்காக வந்தாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய மதத்தை வந்து பரப்ப செய்தோன்னே இஸ்லாமியர்கள் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி மதத்தை பரப்புகிறாங்க, பரப்பக்கூடாது, அதனால் வந்து சுதந் இது வேண்டும், சுதந்திரம் வேணும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க.
அப்புறம்
இல்ல, அவங்க வியாபாரத்துக்கு வந்தாங்க, ஆனா இஸ்லாத்தை பரப்ப வந்தாங்கன்னு வேற. வேற வேற யாரும் சொல்றீங்களா கடைசியா?
ஸ்பீக்கரை விட்டு தகுந்து நின்று பேசுங்க. வேற யாரும் பேசுறீங்களா?
ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து ட்ரேடிங் பர்பஸ்க்காக நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்க.
ம் ஓகே, வெரி குட்,
வந்து அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம டேக்ஸ் போட்டு நம்ம லேண்ட் அப்படியே ஆக்குப்பை பண்ணி இருக்கிற மக்களெல்லாம் கொடுமைப்படுத்தி அப்படியே அவங்க இதை மட்டும் கொஞ்சம் அப்படியே பெருமைப்படுத்திட்டே இது பண்ணாங்க.
very good.
அப்புறமேட்டு இப்போ நம்ம லேண்டுக்கு டேக்ஸ் கட்டலைன்னா நம்ம லேண்ட் அப்படியே ஆக்குப்பை பண்ணி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்ம மூலம் பெற்று அப்புறமேட்டு நம்மளை வந்து அவங்களுக்கு ஒரு வேலை அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
இன்னும் வேற தகவல்.
யூஸ் பண்ணிக்கிட்டு தே நம்மளை அடித்து கொடுமைப்படுத்தி தேவையில்லாத வேலைலாம் வாங்குவாங்க. அவங்களுக்கு தேவையான சேவைகளை நம்ம மூலம் செஞ்சுப்பாங்க.
ஃபர்ஸ்ட் வந்தது யார்? ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியில் டச்சுக்காரங்க வந்தாங்களா, நெதர்லாந்து வந்தாங்களா?
ஈஸ்ட் இந்தியனில் ஃபஸ்ட்டு வந்து போர்ச்சி போர்ச்சுகீஸும் அப்புறமேட்டு வேறு எதுவும் வந்தான்.